Pongal பண்டிகைக்கு பின்பு தமிழக அரசியல் களம் சூடுபிடித்திருக்கிறது. டிடிவி மற்றும் இபிஎஸ் உள்ளிட்ட இருவருக்கும் இடையேயான அந்த மோதல் போக்கு தீவிரமடைந்திருந்த நிலையில் தற்பொழுது TTV Dinakaran AIADMK பாஜக கூட்டணியான தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்திருக்கிறார். அவர் இந்த கூட்டணியில் இணைய மாட்டார் என்று சொல்லப்பட்ட நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தை தான் அவர் தேர்ந்தெடுப்பார் என்று சொல்லப்பட்டது. தற்பொழுது திடீர் திருப்பமாக அவர் piyush goyal அவர்களை சந்தித்து இந்த கூட்டணியில் இணைந்திருப்பதன் பின்னணி என்ன, நம்முடைய செய்தியாளர் சாமுவேல் இதை பற்றி சொல்வார்.
வணக்கம் சிவராமன். குறிப்பாக இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அரசியல் வட்டாரங்களில் ஒரு பெரும் பரபரப்பே நிலவியது. ஏன்னா காலை முதலே ஒரு புறம் யாரும் எதிர்பார்க்காத வண்ணம் காலையில் வைத்திலிங்கம் சட்டப்பேரவைக்கு சென்று தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சிருந்தார். இதைத் தொடர்ந்து தன்னை திமுகவில் இணைத்து கொண்டார். ஒருபுறம் தவெகவில் கூட்டணி வைப்பார் என பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட TTV Dinakaran இன்றைய தினம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதாவது தமிழ் மாநில பொறுப்பாளராக இருக்கக்கூடிய piyush goyal ஐ நேரில் சந்தித்து தனது ஆதரவையும் அந்த கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய காட்சியும் நம்மளால் பார்க்க முடிந்தது. ஏன்னா இந்த இன்றைய நாள் டிடிவி தினகரனுடைய சந்திப்பு ஒரு இந்த அரசியல் வட்டாரங்களில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. ஏன்னா கடந்த சில தினங்களாகவே கரூர் துயர சம்பவம் ஆகட்டும் அல்லது தவெக தலைவர் VIJAY அந்த கட்சி துவங்கின நாள் முதலே VIJAY க்கு ஆதரவாக பல்வேறு கருத்துக்களை பல்வேறு சமயங்களில் TTV Dinakaran VIJAY க்கு ஆதரவாக தெரிவித்து வந்தார். இந்த நிலையில் அண்மையில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டிருந்த செங்கோட்டையன் தொடர்ச்சியாக TTV Dinakaran மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் சசிகலா ஆகியோரிடம் வந்து தொடர்ந்து இந்த பேச்சுவார்த்தை வந்து நடைபெற்றது. ஏன்னா நம்ம தேவர் ஜெயந்தி அன்றைக்கு கூட பார்த்தோம், அதிமுகவில் இருந்த செங்கோட்டையன் எல்லாரையும் வந்து ஒன்றிணைக்க வேண்டும் என்பதற்காக அவர் சசிகலா மற்றும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் TTV Dinakaran உள்ளிட்டவர்களை வந்து நேரில் சந்திச்சு அவர் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இதை தொடர்ந்து தான் அவர் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அப்போது இந்த சம்பவங்களெல்லாம் பார்க்கும்பொழுது அப்போ செங்கோட்டையன், TTV Dinakaran, முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம், சசிகலா ஆகியோர் தலைமையில் ஒரு கூட்டணி வந்து வலுவாக அமையும் அப்படின்ட்டு இந்த அரசியல் வட்டாரங்களில் எதிர்பார்க்கப்பட்டது. அப்போது இப்படி இருக்கக்கூடிய நிலையில் கடந்த வாரம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பாக நடைபெற்ற செயற்குழு பொதுக்குழு கூட்டத்தில் கூட TTV Dinakaran பேசியிருந்தார். அரசியல் பொறுத்தவரை நிரந்தர துரோகியும் இல்லை, நண்பனும் இல்லை, மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு கூட்டணி அமைக்கப்படும். ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அமைக்கக்கூடிய கூட்டணியில் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவிச்சிருந்தார். இது ஒரு புறம் இருக்க, ஆனால் அவர் அப்ப அந்த கூட்டத்திலும் தெரிவித்திருந்தார், அம்மா மக்கள் முன்னேற்ற கழக எந்த கட்சியில் கூட்டணி வைக்குதோ அந்த கட்சியில அமைச்சரவையில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு இடம் உண்டு, இங்க இருக்கக்கூடியவர்கள் அமைச்சராகவும் செல்வாங்க அப்படின்ட்டு ஆட்சியில் பங்கு என்ற ஒரு வார்த்தையை பேசியிருந்தாரு. அப்போ ஆட்சியில பங்குன்று இதுவரையும் அதிமுகவும் வெளிப்படையாக தெரிவிக்கல, திமுகவும் இதுவரை எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கல. அப்போ ஆட்சியில் பங்கு அளிப்பதாக கூறப்படுகிறது ஒரே கட்சி தவெக. அப்போ அவர் தவெகவோடு தான் கூட்டணி வைக்க போறார் என்று கடைசி, அதாவது கடந்த வாரம் வரை பேசப்பட்டு வந்த நிலையில, ஆனால் இன்றைய தினம் அதாவது திடீரென TTV Dinakaran அவர் தனது கூட்டணியும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம், அதிமுக தலைமையில் இருக்கக்கூடிய பாஜக, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் பாமக உள்ளிட்ட கூட்டணியில இணைத்திருக்கிறாரு. அப்போ இது இணைப்புக்கு அதாவது அதிமுக பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியும் தனது கருத்தினை பதிவு பண்ணியிருந்தார். குறிப்பா இந்த கூட்டணியில அங்க வகித்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் அவருடைய எக்ஸ்தல பதிவுல நம்ம பார்க்கும்போது இந்த கூட்டணியில் அங்க வகித்திருக்கக்கூடிய அன்பு சகோதரருக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அதாவது வாரிசு அரசியலை ஒழிக்க வந்திருக்கக்கூடிய அன்பு சகோதரர் TTV Dinakaran அவர்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன் வந்து முதன் முறையாக பதிவிட்டிருந்தார்.
ம் ம்
கடந்த சில தினங்களுக்கு முன்பு டிடிவி ஒரு 420ன்னு இபிஎஸ் அவர்களும், இபிஎஸ் வந்து எடப்பாடி ஒரு பச்சை துரோகி அப்படின்னு வந்து கடுமையான வார்த்தைகளை பேசிட்டு வந்த அவங்க முதன் முறையாக அன்பு சகோதரர் என்று சொல்லியிருக்கிறாரு. இதற்கு பின்னணியில பார்த்தோம்னா அமித்ஷா அவர்கள் இருப்பதாக சொல்லப்படுது. எதற்காகனா திமுகங்கிற ஒரு பலமாக இந்த கூட்டணியை எதிர்க்கணும்னா நம்ம ஒரு கூட்டணியை வந்து அமைக்கணும், சில சமரசங்களை பண்ணிக்கணும், அப்போதுதான் இந்த கூட்டணி வந்து ஒரு நிலையானதாக இருக்கும் என்று அவர் சொன்னதன் அடிப்படையில் தான் இறங்கியே வராத இபிஎஸ் முதன் முறையாக தற்பொழுது இறங்கி வந்திருக்கிறாரு, கூட்டணிக்குள்ளேயும் இணைத்திருக்கிறாரு.
ஏன்னா தொடர் இபிஎஸ் உடைய டெல்லி பயணம் இருக்கு. இந்த பாஜக பொறுத்தவரை பிளவுபட்டிருக்கக்கூடிய அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டும் என்று கடந்த 2021ஆம் ஆண்டு தேர்தலே வந்து அவங்க முயற்சி பண்ணியிருந்தாங்க. இதே கூட்டணி 2021 அமைந்திருந்தால் அதிமுக வெற்றி பெறத்துக்கான ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். ஏன்னா எல்லா இடங்கள்லையும் அமமுக போட்டியிட்ட இடங்கள்ல அதிமுகவுடைய கணிசமான வெற்றி பெறக்கூடிய வாக்குகள் எல்லாமே 200 வாக்கு 1000 வாக்கு வித்தியாசத்துல வந்து தோல்வி விட்டுறதை பார்க்கிறோம். அப்போ இந்த பிழை மீண்டும் நடைபெறக்கூடிய தேர்தலை வந்து ஏற்படக்கூடாதுன்றதுக்காக பாஜக தெளிவாக அவர்கள் வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தையும் ஓ பன்னீர்செல்வத்தையும் இணைக்கணும் அப்படின்றத ஒரு முனைப்பு காட்டினாங்க. இப்போ அவங்களுடைய முயற்சியும் தற்பொழுது வெற்றி அடைந்திருக்கு. இருந்தாலும் முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமுடைய நிலைப்பாடு இந்நாள் வரை தெரியல. ஏன்னா ஒவ்வொரு அவருக்கு அரணாகவும் அவருக்கு தூணாக இருந்த 4 பேரும் ஒவ்வொரு திசையில பயணிச்சிட்டாங்க. இப்போ தனிமரமா இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் என்ன நிலைப்பாடு எடுப்பார்?
இல்லை, தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொன்னார். தை மாதம் பிறந்து 6 நாட்கள் ஆகிவிட்டது. தை 1ஆம் தேதி செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு தை மாதம் 30 நாட்கள் இருக்குது, அதற்குள்ளே என்னோட நிலைப்பாடை சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னமும் அவர் இந்த கூட்டணி நிலைப்பாடை அறிவிக்கிறதுல காலதாமதம் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறதுனால தான் மனோஜ் பாண்டியனாக இருக்கட்டும், வைத்தியலிங்கமாக இருக்கட்டும், மற்ற ஒரு சில தலைவர்கள் வந்து அடுத்தடுத்து அவங்களோட ஆப்ஷனை தேடி போயிட்டு இருக்காங்க. ஏன்னு சொன்னால் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஒரத்தநாடு தொகுதியில் மீண்டும் வைத்தியலிங்கம் வெற்றி பெறுறது முக்கியத்துவம் வாய்ந்தது. அதே போன்று ஆலங்குளம் தொகுதியில் மனோஜ் பாண்டியன் அவர்கள் வெற்றியை வந்து அவர் முக்கியமாக பார்க்குறாரு. இதற்கு ஒரே ஆப்ஷன் அவங்களுக்கு இருக்கிறது திமுக தான். என்னென்னு சொன்னால் அதிமுக இபிஎஸ் அவர்களை எதிர்த்து தான் அந்த இயக்கத்தை தொடங்கினாங்க. மீண்டும் ஒரு சீட்டுக்காக போய் இபிஎஸ்ல நிற்கணுமாங்கிறதுனால தான் அவங்க இந்த சாய்ஸை எடுத்திருக்காங்கன்னு பார்க்கலாம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், திருச்சி கிழக்கு கடந்த முறை போட்டியிட்ட வெல்லமண்டி நடராஜன் இன்னும் தன்னோட முடிவை அறிவிக்காமல் இருக்கிறாரு. ஓபிஎஸ் மேலும் காலதாமதம் பண்ணால் அவர் அடுத்த கட்ட முடிவை திமுகவுக்கு போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க குன்னம் ராமச்சந்திரன், வெல்லமண்டி நடராஜன். அடுத்து ஒரு சில தினங்களில் திமுக இன்னும் பெரிய தலைகளை தூக்குவதற்கு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக, அதாவது அறிவாலய வட்டாரங்களில் நம் நெருங்கிய தொடர்புடன் கேட்கும்போது தெரிவிச்சிருந்தாங்க. இன்றைய தினமே அதாவது முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் அதிமுகவிலிருந்து பிரிந்திருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து திமுகவில் இன்றைய தினம் இணையறதா இருந்தது. ஆனால் ஒரே நாளில் எல்லா அதாவது பெரிய தலைகளும் வந்து இணைய வேணாம், அதாவது ஒவ்வொரு நாள் ஒவ்வொருத்தரும் வந்து இணைப்பு விழா வைத்துக்கலாம் அப்படின்ட்டு மேலிடம் சொன்னதாக ஒரு தகவலானது வெளியாக இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க, அதிமுகவில் இன்னும் பலம் சேருகிறதா? ஏன்னா காளியம்மாவும் தற்போது அதிமுகவை நோக்கி நகர்ந்து இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை வந்து பேசப்பட்டு வருகிறது. ஒருவேளை நம்ம பேசுகிற இந்த நேரத்தில் கூட அவங்க அதிமுகவில் இணைஞ்சாங்கன்ற ஒரு செய்தி வரத்துக்கான வாய்ப்பும் ஏற்பட்டிருக்கிறது.
இல்லை, நீங்கள் சொன்னீங்க இப்போ காளியம்மா அதிமுக போகிறாங்க அப்படின்ட்டு. இது எல்லாமே தவெகவுக்கு வந்த ஆப்ஷன் தான். காளியம்மாவாக இருக்கட்டும், வைத்தியலிங்கமாக இருக்கட்டும், மனோஜ் பாண்டியனாக இருக்கட்டும், வந்த ஆப்ஷன் எல்லாத்தையும் இப்போ கோட்டை விட்டுருச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. தமிழக வெற்றி கழகத்தின் தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சோர்வடைந்திருக்கதை பார்க்க முடியுது.
சோர்வு
ஏன்னு சொன்னால் இந்த கரூர் பொதுக்கூட்டத்துக்கு அப்புறம் அவர் பாண்டிச்சேரி போனார், அதற்கு பின்பு ஈரோடு போனார், ஒரு உள்ளரங்கு கூட்டம் இங்கே நடைபெற்றது சென்னை அருகில். இதை தாண்டி ஒரு பெரிய அளவில் ஒரு பொலிட்டிக்கல் ஈவெண்ட்டோ அல்லது ஒரு கூட்டணி தொடர்பான முடிவுகளை எடுக்கிறதோ இன்னமும் ஏன் இந்த சொணங்கி இருக்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். அதே போன்று காளியம்மாள் மாதிரி ஒரு பேச்சாளரை அவங்க வந்து கோட்டை விட்டாங்கன்னு நம்ம இதை எடுத்துக்கலாமா?
தொடர்ச்சியாக தவெகவில் இணைவாங்கள் என பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட நபர்கள் யாரும் தவெகவில் இணையலை. குறிப்பாக காளியம்மாள் ஆகட்டும், ஏன்னா காளியம்மாள் VIJAY ஏன்னா அவங்களுடைய சித்தாந்தமும் ஆல்ரெடி நாம் தமிழ் கட்சியில் பயணித்த விதம் மற்றும் தவெகவுடன் அவங்க இணைந்திருந்தால் உன்னை இளைஞர்களுக்கான ஒரு அதை மோட்டிவேஷனாக இருந்திருப்பாங்க அப்படின்ட்டு பெரிதும் அந்த நாகை மாவட்டம் பகுதியில் வந்து பேசப்பட்டிருந்தாலும் கூட அவருடைய நிலைப்பாடு அவங்க சொல்ல தெரிவிக்காமல் இருந்தாங்க. இருந்தாலும் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கரனை கொண்டு அதிமுக வந்து காளியம்மா கிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்கிறது. அப்போது காளியம்மாள் அதிமுக இணைய இருக்கிறாங்களா என்ற ஒரு பெரும் கேள்விக்குறியானது ஒரு பக்கம் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் தவெக கடந்த ஒரு மாதங்களாகவே தவெகவுடைய தலைவர் VIJAY பொது அரசியல் வந்து பேசல. ஏன்னா ஜனநாயகன் திரைப்படம் விவகாரம் ஒரு புறம் அதாவது வழக்கில் இருக்கக்கூடிய நிலையில அது நீதிமன்றத்தில் அது தொடர்பான வழக்கு, மற்றொரு புறம் சிபிஐ விசாரணை. கடந்த 12ஆம் தேதி ஒரு முறை போயிட்டு வந்தார். கடந்த அதாவது நேற்று முன்தினம் சிபிஐ விசாரணைக்கு போயிட்டு வர்றார். அப்போ அவருடைய சிபிஐ விசாரணைக்குள்ளாகவும் அவர் சிக்கி கொண்டிருக்கிறாரு. அப்போ இந்த நிலையில அரசியலை வந்து முழுமையா இந்த ஒரு மாச காலமா கூட்டணி குறித்ததான வலுவடைந்த பேச்சுவார்த்தையும் அந்த தரப்புல யாரும் நடத்தினதா தெரியல. ஏன்னா அதிமுகவின் அதிருப்தியாளர்கள் பலர் ஜனவரி மாதத்துல தவெகவில் இணைய இருக்கிறாங்கன்ட்டு செங்கோட்டையன் தெரிவித்திருந்தார்.
டிசம்பர் மாதத்திலே வருவாங்கன்னு சொல்லியிருந்தாரு. அப்புறமா பொங்கல் உள்ளிட்ட நாட்களில் வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்கள், முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் வந்து இணைய போகிறாங்க, கூட்டணி குறித்ததான பேச்சுவார்த்தை தான் பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அவர் ஒரு பக்கம் வந்து ஸ்டாண்ட் பை கொடுத்திருந்தாலும் கூட, ஆனால் இந்நாள் வரை தவெகவின் நிலைப்பாடு என்னன்ட்டு தெரியல.
இல்லை, இப்போ தவெகவில் இது போன்ற தலைவர்கள் இணைக்கப்படாமல் இருப்பதன் பின்னணியில் ஜான் ஆரோக்கியசாமி இருப்பதாகவும் ஒரு பேச்சு அடிபடுது. என்னென்னு சொன்னால் காளியமாக இருக்கட்டும், வைத்தியலிங்கமாக இருக்கட்டும், இது போன்ற தலைவர்களை இணைப்பதன் மூலம் ஒரு இரண்டாம் கட்ட தலைவர்கள், அதே போன்ற மக்களிடம் ஏற்கனவே கொண்டு செல்லப்பட்ட தலைவர்கள், மக்களுக்கு பிரபலமான தலைவர்களை கொண்டு சேர்ப்பதன் மூலம் தவெகவோட கொள்கைகளாக இருக்கட்டும், அவங்களோட பேச்சுக்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து எளிமையாக கொண்டு சேர்க்க முடியும். ஆனாலுமே கூட ஜான் ஆரோக்கியசாமி தான் இதற்கு முட்டுக்கட்டை போடுவதாக ஒரு பேச்சு அடிபடுது. இது எந்த அளவுக்கு உண்மை?
குறிப்பா இப்போ தவெக பொறுத்தவரை கட்டமைப்பு வந்து பலப்படுத்துறதுல வந்து அந்த கட்சி மும்முரமாக செயல்பட்டு வராங்க. இதில் ஜான் ஆரோக்கியசாமி தான் வந்து முக்கிய காரணம்னா நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா அந்த கட்சிக்கு வந்து பொதுச் செயலாளர் இருக்கிறாரு புஸ்ஸி ஆனந்த், என் ஆனந்த் மற்றும் ஆதவ் அர்ஜுனா மற்றும் அதே போல வந்து தலைமை நிலை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன். தற்போது செங்கோட்டையன் தான் வந்து அந்த கட்சியை வலுப்படுத்தக்கூடிய பணியில வந்து மும்முரமாக ஈடுபட்டு வர்றாரு. குறிப்பா இந்த தெருமுனை பிரச்சாரம்லாம் வந்து தவெக தரப்புல போட்டது கிடையாது. ஏன்னா இப்போ செங்கோட்டையன் தவெக இணைந்த பிற்பாடு ஈரோடு உள்ளிட்ட பகுதியில் வந்து இந்த தெருமுனை பிரச்சாரம் வந்து நடைபெறுது. அப்போ தெருமுனை பிரச்சாரம் நடக்கும்போது என்ன ஆகுது, அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பாடியோட அவங்க பேசி ஒரு இணக்கத்தை வந்து உருவாக்கலாம், கட்சி வலுப்படுத்தலாம், கிராமப்புறங்களில் வீடு வீடாக போய் கட்சி கொண்டு போய் சேர்க்கலான்ற ஒரு நோக்கத்தில் அதிமுகவுடைய ஃபார்மட்டை செங்கோட்டையன் தவெகல வந்து அப்ளை பண்றார். இதே பயிற்சி தான் இப்போ இன்னைக்கு திமுகவில் இணைந்திருக்கக்கூடிய அதாவது வைத்தியலிங்கம் தவெகவில் இணைந்திருந்தாருன்னா செங்கோட்டையன் போல மற்றொரு தலைவர் தவெகவுக்கு கிடைச்சிருப்பார்.
டெல்டா மண்டல தளபதி,
டெல்டா மண்டல தளபதி என்று அதிமுகவில் அழைக்கப்பட்டவர். அதாவது முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களுடைய நால்வர் அணியில் அவரும் ஒரு இடம், முக்கியமான ஒரு இடம் பெற்றவர்.
முக்கியமான தலைவரா
டெல்டா மாவட்ட தளபதி என்று அழைக்கப்பட்டவர் வைத்திலிங்கம். அப்போ அப்பேற்பட்டவர் இந்த
இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி அப்பேற்பட்ட ஒரு தலைவரை தவெகவிற்கு கொண்டு வந்திருந்தா அது கட்சி ரீதியாகவும் சரி, அமைப்பு ரீதியாகவும் பலம் வாய்ந்ததாக ஒரு மாறி இருக்கும்.
ஆமா
அந்த ஒரு ஆப்ஷனை வந்து தவெக கோட்டை விட்டுருச்சுதா?
ஆமா ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருப்பாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவருடைய அதாவது TTV Dinakaran அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட பொழுது 18 எம்எல்ஏக்கள் வந்து அவரோட போயிட்டாங்க. இந்த சூழ்நிலையில மற்றவர்கள் யாரும் போகக்கூடாது, ஆட்சியை தக்க வைக்கும் வேண்டும் என்ன வைத்திலிங்கம் தான் அவருடைய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய வெல்லமண்டி நடராஜன் உள்ளிட்ட முக்கிய சட்டமன்ற உறுப்பினர்களை எடப்பாடி பக்கம் வைத்திருந்து அந்த ஆட்சியை நிலைக்கும்படியான ஒரு முக்கியமான ஒரு நபராக திகழ்ந்தார். அப்போது ஒரு சட்டமன்ற உறுப்பினர்களாகட்டும் சரி, ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர் ஒவ்வொரு தொகுதி இருக்கக்கூடிய அதாவது அதிமுகனுடைய வேட்பாளர்கள். அப்போ அந்த கணிசமான ஒரு தொகுதியிலிருந்து ஒரு ஆளுமையை தவெக எழுந்திருக்கிறது. மற்றும் மனோஜ் பாண்டியன் அண்மையிலே அவரோட பேசியிருந்தான்னா, ஏன்னா அதிமுகவிலிருந்து அதிருப்தியாளர்கள் தொடர்ந்து திமுக பக்கம் நகரக்கூடிய காரியங்களை நம்ம பார்த்துட்டே வரோம். அப்போ இத்தகையான ஒரு ஆளுமை மிக்க நபர்கள் திமுகவிடம் போகும்பொழுது மீண்டும் திமுகவுக்கு வலு பெறக்கூடியதாக இருக்குது. ஏன்னா அதிமுக விசஸ் திமுக, திமுக வேட்பாளரை தோற்கடித்து தான் அதிமுக வேட்பாளர் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் அது பகுதியில் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அப்போ இந்த முறை போய் நிற்கும்போது எதிர்கட்சியை எதிரே போட்டியிடக்கூடிய நபரே இல்லாமல் சோலவா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்புக்கான ஒரு வழிவகையை தவெக உருவாக்குதான்ற ஒரு சந்தேகம் ஏற்படுது.
இல்லை இன்னொரு பேச்சும் சொல்லப்படுது. ஏற்கனவே ரகுபதியாக இருக்கட்டும், KKSSR இருக்கட்டும், செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், அதே போன்று சேகர் பாபு இருக்கட்டும், ஒரு பெரும் அஇஅதிமுகவோட பட்டாளமே அங்கே இருக்கு.
சேகர் பாபு கோட்டையா,
இப்போ மீண்டும் வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டியன் மீண்டும் ஒரு குட்டி அதிமுகவே வந்து திமுகக்குள்ள போயிட்டதா வந்து அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.
ஆமா கண்டிப்பா ராஜகண்ணப்பன், அமைச்சர் ராஜகண்ணப்பன் உள்ளிட்டோர் எல்லாமே வந்து அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு சென்றவர்கள் தான்.
இது எந்த அளவுக்கு?
அப்போ திமுகவை வழிநடத்துறதுக்கு திமுக உரிய நபர்கள் இல்லையா என்ற ஒரு கேள்வி அரசியல் விமர்சகர்கள் மத்தியில பேசப்பட்டாலும் கூட, ஆனால் கலை யதார்த்தம் என்னவென்று பார்க்கும்பொழுது தற்பொழுது இருக்கக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் தாங்கள் ஒரு தொகுதியில் போட்டியிடணும், தாங்கள் போட்டியிடுற தொகுதியில் தாங்கள் வெற்றி பெற வேணும். அதுக்கு எங்கே போனால் தன்னுடைய வெற்றி வாய்ப்பு உறுதியாக இருக்கும், சீட் எங்கே போனால் கிடைக்கும். இதுதான் ஒவ்வொரு அரசியல் பிரமுகர்களுடைய ஒரு முக்கியமான ஒரு நோக்கமாக இருக்குது. அந்த அடிப்படையில் தான் தற்பொழுது அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தியாளர்கள் இப்போ தாவேக்காவே போயிருந்தா முறையான அழைப்போ இல்லை பேச்சுவார்த்தையோ அங்கே எட்டிருந்து இவர்கள் அங்கே போய் கட்சி வலுப்படுத்தி பின்னால் தாவேக்கால இணைகிறாங்கன்னா அங்கே கட்சி வலுப்படுத்த முடியும். தேர்தலுக்கு 2 மாதங்கள் இருக்கும்போது தற்பொழுது தான் தாவேக்கால் இணைந்து கட்சி வலுப்படுத்தலாம் என்ற அந்த ஒரு சம்பவம் வந்து அது சாத்தியத்துக்கு ஏற்றதா இல்லை. கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு ஆய்வுக்கு பிற்பாடு தான் அவர்களும் தன்னை திமுகவில் இணைக்கக்கூடிய ஒரு கட்டத்துக்கு வந்திருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் தாவேக்காவுடைய அரசியல் வட்டாரம் வந்து இப்போ மிகவும் இவங்க வரலாமா இவங்களை வேணாம், வரக்கூடிய நபர்களை புறக்கணிக்காமல் ஆளுமை மிக்க அரசியல் தலைவர்கள் தாவேக்காவுக்கு வரும் பட்சத்தில் அவர்களை ஆதரிக்க வேண்டிய இடத்தில் தான் தவெக இருக்கிறது. ஏனென்றால் இப்போ மும்முனை போட்டி இப்போ என்று எல்லாராலும் அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இப்போ அதிமுக விசஸ் திமுக இப்போ இது ரெண்டு தான் வந்து இப்போ ரோல் இருக்கு. தவெக தனித்து போட்டியிடுமா அல்லது தாவேக்காவுடன் கூட்டணி வைப்பது யார்?
இல்லை, இப்போ தவெகவுக்கு இருந்த ஆப்ஷன் எல்லாமே க்ளோஸ் ஆயிருச்சு. பாமகவுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் தற்பொழுது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போயிட்டாரு. அதே போன்று பிரேமலதா அவர்களுடையும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. TTV Dinakaran இன்னொரு ஆப்ஷனை தேர்ந்தெடுத்துட்டாரு. இப்போ தமிழக வெற்றி கழகத்தின் முன்னாடி கூட்டணிக்கான அந்த தேர்வுகள் என்ன இருக்கு? ஒரு சில இஸ்லாமிய இயக்கங்கள் இருக்கு. அதை தாண்டி ஒரு பெரிய வாக்கு வங்கி இருக்கக்கூடிய கட்சி அவங்க எடுத்துக்கணும்னா இப்போ அவங்க முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஆப்ஷன்ஸ்லாம் என்ன?
கண்டிப்பா. ஏன்னா ஏற்கனவே பாமகவில் தந்தை மகன் விவகாரத்துல ஏற்கனவே அன்புமணி ராமதாஸ் அதிமுகவுடன் தான் கூட்டணி என்று ஒரு புறம் பேச்சு.
கூட்டணிக்கான ஒப்பந்தத்திலையும் கையெழுத்திட்டு இருக்காரு. அப்போ ராமதாஸ் தற்போது என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டாரா அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழும்பும்போது செய்தியாளர்களிடம் கேட்ட கேள்விக்கு அவர் ராமதாஸ் நிறுவனர் சொல்றாரு, நான் இன்னும் அந்த கூட்டணியிலிருந்து வெளியே வரல, அதுக்கான முடிவு நான் இன்னும் எடுக்கல அப்படின்னா அவர் ஸ்டில்னா அவரும் என்டிஏ கூட்டணியில தான் இருக்கிறாரு. அவர் பிரிஞ்சு வந்து தவெகவோட வந்து ஒரு பகுதி ராமதாஸோடைய ஆதரவாளர்கள் தவெகவோட கூட்டணி வச்சிருவாங்கன்னு பேசப்பட்டு வந்த கதை, அதாவது பேச்சுக்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவில் அவர் பதிலாக இருந்தது. மற்றும் அந்த பதிலில் தான் இன்னும் அதுலேருந்து வெளியே வரணுமான்னு யோசிக்கல அப்படின்ற ஒரு பேச்சையும் சொல்லியிருந்தார். அவருடைய நிலைப்பாடுன்னா, அன்புமணி ராமதாஸ் அந்த கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார், அவரோட எப்படி கூட்டணி ஒப்பந்தம் பண்ணீங்க, இதுதான் அவருடைய கேள்வியா இருக்குது. ஆனால் தான் இதுவரையும் என்டிஏ கூட்டணியில தான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு ராமதாஸ் தெரிவித்திருந்தாலும் கூட, மற்றொரு புறம் பிரேமலதா விஜயகாந்த் தேமுதிக குறித்து நம்ம பேச வேணும். ஏன்னா தேமுதிகவுடைய கூட்டணி நிலைப்பாடு கடந்த மாதம் கடலூரில் நடைபெற்ற கூட்டத்தில் கூட்டணி யாருடன் வைக்க போறோம் என்பதை அறிவிப்பதாக சொல்லியிருந்தாங்க. கட்சி தொண்டரும் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட அந்த நாள் கூட்டணி யாருடன் சொல்ல, ஏன்னா மற்ற கட்சிகள் தெரிவிக்காமல் இருக்கும்போது நம்ம மட்டும் எப்படி பொது வெளியில சொல்றது, இப்போ பேச்சுவார்த்தை நடத்திட்டு சொல்லலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. என்டிஏ தரப்புல இருந்து தேமுதிக இதுவரை எந்த ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தப்படவில்லை. 23ஆம் தேதி மோடி வர இருக்கிறாரு. அப்போ அவங்களுக்கு ஏதாவது அழைப்பு வந்ததா என்ற செய்தியாளர் கேட்கும்போது அதுக்கான அழைப்பும் எனக்கு இதுவரை எதுவும் வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தேமுதிகவோட நிலைப்பாடு என்ன?
இல்லை, இப்போ அந்த மோடியோட வருகையை வச்சு பிரேமலதா விஜயகாந்த் பாஜகவை நிர்பந்தப்படுத்துறாங்கன்னு நம்ம எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா, ஏன்னா அவங்க பேசும்போது சொல்லியிருந்தாங்க 23ஆம் தேதி தெரியும்ட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அப்போ 23ஆம் தேதி தெரியும்னா அவங்க எதை குறிக்கிறாங்க?
அப்ப பிரதமர் மோடி மேடையேற வரைக்கும் இந்த சீட்டு பகிர்வு ஒப்பந்தம் பேச்சுவார்த்தையை நடந்துகிட்டே இருக்குமா? அப்ப
ஆமா, ஏன்னா பிரதமருடைய 23ஆம் தேதி வருகை எத்தனை கூட்டணி கட்சிகள் அந்த மேடை ஏற போறாங்க அது வரையும் கண்டிப்பா. ஏன்னா பாஜக வந்து தொடர்ந்து அழுத்தத்தை தான் கொடுத்துருக்கு. எந்த ஒரு கூட்டணியும் தங்களுடைய கூட்டணிக்கு வரக்கூடியவங்களை வேணான்ட்டு அவங்க சொல்ல. ஏன்னா ஏற்கனவே 2021 தேர்தலில் தேமுதிகவுக்கு அதிமுக கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றலன்ட்டு ஒரு பெரும் ஒரு வருத்தம் இருக்கு. ஏன்னா சட்டமன்ற உறுப்பினர் பிளஸ் ஒரு ராஜ்யசபா எம்பி தரதா வந்து கொடுத்திருந்த வாக்குறுதி அதிமுக காப்பாத்தல அப்படின்ட்டு ஒரு அதிருப்தி அதிமுக மீது தேமுதிகவுக்கு இருந்தாலும் கூட, ஆனால் பிரதமர் பாஜகவிடம் சில நிர்பந்தங்கள் தேமுதிக தரப்பில் வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது, தகவல் வெளியாகி வருகிறது.
ராஜ்யசபா,
இதனிடையில
அதாவது பாமக தலைவர் அன்புமணிக்கு கொடுக்கக்கூடிய அதே இடங்களை தேமுதிகவிற்கும் ஒதுக்க வேண்டும், அவர்களுக்கு என்ன ஒப்பந்தம் போடுறீங்களோ அதே ஒப்பந்தத்தை எங்களுக்கும் போடணும்னு பிரேமலதா விஜயகாந்த் தரப்புல சொல்லப்பட்டிருக்கு.
இடம் ம்
ஆனால் அதிமுகவை பொறுத்தவரை அன்புமணி அவர்களுக்கு கூடுதல் இடங்களை கொடுத்து விட்டு தேமுதிகவிற்கு ஒற்றை எண்ணிக்கையிலான இடங்களை கொடுப்பதற்கு தான் இபிஎஸ் தயாராக இருக்கிறார்.
ம்
இதற்குத்தான் தற்பொழுது பாஜக மத்தியஸ்தம் பண்ணிட்டு இருக்கு. இது எந்த அளவுக்கு சீட்டு பகிர்வு ஒப்பந்தம் பிரதமர் மோடி மேடை ஏறுவதற்குள் முடியுமா அல்லது இன்னும் கொஞ்ச நாள் நீண்டு போகுமான்னு பார்க்கணும், பொறுத்திருந்தா.
கண்டிப்பா இன்னும் எத்தனை கட்சிகள் தவெக கூட்டணியில் இணைய போகுது என்பதை பொறுத்திருந்து பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கு. ஏன்னா முன்னாள் மாவட்ட செயலாளர்கள் அதிமுகவிலிருந்து அதிருப்தியாக பிரிந்த மாவட்ட செயலாளர்கள் வந்து அதிமுகவில் இந்த விலகி ஓபிஎஸ் இல்லை டிடிவியிடம் சசிகலாவிடம் இருந்தவர்கள் தற்பொழுது தவெகவில் ஒரு சில மாவட்ட செயலாளர்கள் இணைந்திருக்கிறாங்க. அப்போ இன்னும் எத்தனை அதிருப்தியாளர்கள் தவெகவில் இணைய இருக்கிறார்கள்? தவெகவுடைய கூட்டணி நிலைப்பாடு என்னவா இருக்கிறது? அதற்கான பேச்சுவார்த்தை, ஏன்னா இப்போ அவங்க அந்த தேர்தலுக்கான வாக்குறுதி தயாரிக்கக்கூடிய பணியில் இப்போ மும்முரமாக அந்த 10 பேர் கொண்ட குழு அண்மையிலா கட்சித் தலைவர் VIJAY அறிவிச்சிருந்தார். இப்போ அவங்க வந்து அந்த மேனிஃபெஸ்டோ ரெடி பண்ணக்கூடிய அந்த ஒரு ப்ராசஸில் மும்முரம் காட்டி வராங்க. அப்போது கூட்டணியோட நிலைப்பாடு என்ன? இல்லை தனித்து தவெக களம் காண இருக்கிறதா? ஒருவேளை இந்த 2026 சட்டமன்ற தேர்தலில் தான் எத்தனை சதவீத வாக்குகள் தமிழகத்தில் பெறுறோம் என்று பார்த்துட்டு 2026 யாருடைய கூட்டணி அமைத்து ஆட்சி பிடிக்கலாம், அதாவது 31 ஆட்சி பிடிக்கக்கூடிய நோக்கத்தோடு தவெக நகருகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கணும்.
அதாவது தமிழ்நாடு அரசியல் களம் கடந்த சில நாட்களுக்காக தற்பொழுது சூடுபிடிக்க தொடங்கி இருக்கிறது. அடுத்தடுத்த நாட்களில் தமிழக வெற்றி கழகத்தின் அந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள் துவங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று ஓபிஎஸ் அவர்கள் என்ன நிலைப்பாடை அடுத்து எடுக்க இருக்கிறார்? சசிகலா அவர்கள் தற்பொழுது தொடர்ந்து மௌனம் சாதித்து வருகிறார். சசிகலா அவர்களுடைய அந்த குரல் யாருக்காக ஓங்கி ஒலிக்கப் போகிறது? திமுக எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய விஷயங்களை குறித்து அடுத்தடுத்த நிகழ்வுகளில் நாம் பார்க்கலாம்.